ஒரு நர்ஸ்க்கு இவ்வளவு சலுகைகளா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னது இருந்திருக்கு. ஸோ ஒரு நர்ஸ்க்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களுடைய சந்திப்புல மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி தற்காலிக செவிலியர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த நர்ஸ்க்கெல்லாம் வந்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு பேருக்கு நிரந்தர பணி ஆணைகளை நாங்க வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி இருநூறு பேரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணி அமர்த்தலும் வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கு வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் நாங்க வந்து பணி அமர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சீனியாரிட்டியினுடைய அடிப்படையில வர பொங்கலுக்கு முன்னாடியே, அதாவது பொங்கலுக்குள்ளேயே வந்து இந்த வேலைகளை முடிச்சிருவோம். ஸோ சீனியாரிட்டி அடிப்படையில இவங்களுக்கான பணி நிரந்தரமான விஷயங்களும் வந்து நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. புதிய பணிகள் அப்படின்னு பார்த்தா புதுசா உள்ள வரவங்களுக்கு எழுநூற்று ஐம்பது பேருக்கு வந்து நாங்க புதிய பணிகளை வழங்க காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து செவிலியர்களுக்கு ஒரு குட் நியூஸாவே அமைஞ்சிருக்கு.